Welcome to Ninaivil Vaipom channel. இது பொது அறிவுக்கான களம். இந்த வீடியோவில் பொது தமிழிலிருந்து திருக்குறள் பற்றிய கேள்வி பதில்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்பத்து பாலில் இடம்பெறும் அதிகாரங்களின் எண்ணிக்கை. இதற்கான விடை இருபத்தி ஐந்து. திருக்குறளின் சிறப்பினை கூறும் நூல். இதற்கான விடை திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எத்தனை புலவர்களால் பாடப்பட்டது? ஐம்பத்தி மூணு புலவர்களால் பாடப்பட்டது. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் யார்? இதற்கான விடை பாரதிதாசன். திருவள்ளுவர் படமுள்ள நாணயம் வெளியிட்டவர்? இதற்கான விடை எல்லிஸ். லத்தீன் மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான விடை ஜி யு போப். திருக்குறளில் உள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை. இதற்கான விடை ஒன்பது. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மலர் எது? இதற்கான விடை அனிச்சம். திருக்குறளின் முதல் பெயர் என்ன? இதற்கான விடை முப்பால். பொருட்பாலின் இயல்கள். இதற்கான விடை அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. இதற்கான விடை ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம்.
இதற்கான விடை நெருஞ்சி பழம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர்? இதற்கான விடை பாரதிதாசன். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? இதற்கான விடை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம்? இதற்கான விடை குறிப்பறிதல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.